ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கத்திரிக்காய் கிரேவி தான் பண்ண போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஒரு கிரில் கம்பி வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா சூடாகட்டும். நல்லா சூடாயிடுச்சு. நான் கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கணும். இந்த மாதிரி கத்திரிக்காயை வச்சுட்டு ஒரு 10 செகண்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி திருப்பி வச்சுருங்க. ஒவ்வொரு 10 செகண்டுக்கும் இந்த மாதிரி திருப்பி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். அதாவது கத்திரிக்காய் தோல் நல்லா உறிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்துக்க போகிறோம். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு சுட்டு எடுத்துக்கணும். இதை இப்போ வேறு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். இப்போ கத்திரிக்காயை நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிட்டோம். இப்போ ஒரு 2 நல்லா பழுத்த தக்காளி, அதையும் ஆயில் அப்ளை பண்ணி சுட்டு எடுத்துக்கலாம். 2 தக்காளி, 2 பச்சை மிளகா வச்சுக்கலாம். அது கூடவே இந்த மாதிரி தோல் உரிக்காத பூண்டு அதையும் சுட்டு எடுத்துப்போம். தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே சுட்டாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிடுவோம். பூண்டு, தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாத்தையும் சுட்டாச்சு. இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம தோல் எடுத்து வச்சிடலாம். இப்போ தோல் எடுத்து வச்சுட்டோம். கத்திரிக்காயை பார்த்திங்கன்னா காம்பு எடுத்துகிட்டு தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சாச்சு. இப்போ இதை வந்து நல்லா இந்த மாதிரி முடிஞ்சால் மிக்சி ஜாரில் போட்டு ரிவர்ஸில் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இந்த மாதிரி மசிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கோம். கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டோம். இப்போ லேசாக வதக்கி விட்டுருவோம். இப்போ வதக்கியாச்சு நல்லா. இப்போ நம்ம வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கோழி குண்டு சைஸு புளிக்கரைசல், தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு காரம் பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துப்போம். ஏன்னா நம்ம கத்திரிக்காய் தக்காளி எல்லாமே சுட்டு எடுத்துட்டோம், அது ஆல்ரெடி வெந்துருச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் மல்லி இலையை தூவிடுவோம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends, thank you.